அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த பண்ணை வீடு, பண்ணை எல்லாமே வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் வந்து அமைஞ்சிருக்குது. கோயம்புத்தூருக்கு ரொம்ப நியர்பையே வந்துட்டு வந்துடுது. ஹப் எலந்தப்பட்டி அப்படிங்கிற இடத்துல பைபாஸ் கிட்டேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. மொத்தமாக நாற்பத்தி நாலு சென்ட் பண்ணை வீடு, பண்ணை நிலத்தோட நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். தென்னை மரங்களில் வந்துட்டு எல்லா மரங்களையுமே வந்து காய்கள் இருக்குது. செவ்வலனி வீட்டோட அளவு வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட். இந்த டோட்டல் லேண்டோட ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட். இதோட மொத்த விலையுமே வந்து எண்பது லட்சம் சொல்கிறாங்க. வீடு பண்ணை நிலமையோடு சேர்த்தி வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கலாம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.